ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. Nalayira Divya Prabandham த்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். முப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணெயினோடு தயிரும் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவிற் கொணர்ந்த கலத்தோடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழுபிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்துகொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. என் அப்பனே, நீ காலை, நண்பகல், மாலை என்ற மூன்று வேளைகளிலும் கடைந்தெடுத்த வெண்ணெயையும் தயிரையும் விழுங்குகிறாய். ஆயர்கள் தங்கள் தோள்களிலே காவடி கட்டி கொண்டு சுமந்து வந்த பாலை கலத்துடன் சாய்த்து பருகி விட்டாய். தாய்ப்பாலை அருந்திய பின்பும் குழந்தை அது போதாது என்று அழுவதைப் போல நீயும் விம்மி விம்மி என் முலைப்பால் பருக அழுகிறாய். நீ மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட தெய்வம் என்று நான் அறிந்து கொண்டேன். அதனால் நான் என் முலைப்பாலை ஊட்டுவதற்கு அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.